எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று எல்லாரும் சிவராத்திரியை நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அப்பா சென்னையில் இருந்து ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு ஈவினிங் நாலு மணி போல் கிளம்புனாங்க. அஞ்சு நாற்பதுக்கு கோயிலுக்கு ரீச் ஆயிட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்க போகிறது. நானுமே இன்னும் போகல. அடுத்து இந்தியா போகும்போது கட்டாயம் போகலாம். கோபுரம் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருந்தது பார்த்தீங்களா? அது வெளியில், இது உள்ளே வந்து இது பண்ணிட்டாங்க. நல்லா உள்ளேயும் நல்லா சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க எல்லாமே. எத்தனை பேர் வந்து காஞ்சிபுரம் போயிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கட்டாயம் லைக் பண்ணிவிட்டு சந்தோஷமாக சொல்லுங்கள். சூப்பராக இருந்தது வெளியில் பார்க்குறதுக்கும். கோவில் உள்ளே வந்து நம்மளுக்கு வீடியோ அலோ இல்லை அப்படின்றதுனால தான் நம்மளால் எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம கட்டாயம் வீடியோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணியிருந்திருப்போம். நல்லா சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு குளக்கரையில் இங்கே பார்க்கறதுக்கே தண்ணி வந்து நல்லா சூப்பராக இருந்தது. ஆப்போசிட்லேயும் கோபுரம்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னாங்க. அதே போல் கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சாம். அவங்க மூணு மணி நேரம் ஆயிடுச்சாம் சாமியை பக்கத்தில் போய் பார்க்கறதுக்கே. அவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நைட் ஆகிடுச்சு சாமி பார்த்து முடிக்கிறதுக்கு எல்லாமே. ஹோட்டல் சரவண பவனில் பக்கத்துலேயே டின்னர் எல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நைட் வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து நைட் வியூ பாருங்கள். இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. லைட்டிங்கோட பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது கோவில். இந்த நைட் வியூவோட குளக்கரையும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நைட்டில் வந்து பார்த்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வே தண்ணியில் இருக்க அந்த வே இதோட கோபுரம் வந்து இன்னுமுமே பிரகாசமாக ஜொலி ஜொலிக்குது. நேற்று நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றதையும் கீழே கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எத்தனை பேர் நேற்று கோவிலுக்கு போனீங்க, எத்தனை பேர் நல்லா முழிச்சிருந்தீங்க அப்படின்றதையும் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறக்காதீங்க. நான் நேற்று பன்னெண்டரை வரைக்கும் முழிச்சிருந்தேன். அதுக்கு மேலே என்னால் முடியலை. அதனால் நான் வந்து படுத்துட்டேன். க கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.